Sri jewellery Chetpet.
இன்றைய தினம் தை பொங்கல் நடந்து கொண்டிருக்கிறது. இது காணும் பொங்கல். ஜனவரி ஒன்னா ஒன்றாம் தேதியிலிருந்தே இந்த கோயிலில் விசேஷமாக ஆங்கில புத்தாண்டும் இப்பொழுது தைத்திங்கள் திருவிழாவும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மிக விசேஷம் என்னன்னா, பெரும்பொங்கல் கொண்டாடுகின்ற போது ஐம்பூத தத்துவத்தை உலகொண்டு அதில் விண், மண், பூமி, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தையும் உள்ளடக்கிய செய்தியாக இருக்கிறது. ஐம்பூதங்களும் இணைந்து நமக்கு அருள் செய்வதனால் தமிழர்களாகிய நாம் இந்த தைத்திங்களை நன்றிக்கடனோடு செலுத்துகிறோம். அதுதான் பெரும்பொங்கல். அடுத்த நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது மாட்டுப் பொங்கல் என்பார்கள். ஒரு காலத்துல மாடுகளை வச்சு ஏர் ஓட்டினாங்க, இப்ப இல்லை, இதெல்லாம் இங்க இயந்திரமயமாக மாறிவிட்டது. உழவர் திருநாள் என்று கொண்டாடுகின்ற அதே நாளில்தான் நாம் திருவள்ளுவர் தினத்தையும் கொண்டாடுகிறோம். திருவள்ளுவர் யார்? ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய ஒரு மாமுனிவர், நெசவாளர். அவர் நெசவு மட்டும் செய்யவில்லை, தமிழ் நெஞ்சங்களையெல்லாம் இயக்கி மிக அற்புதமான திருக்குறள் என்ற திருக்குறளை எழுதி அதில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது குறட்களை எழுதி வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்படி நடந்தால் வாழ்ந்தால் சொர்க்கலோகத்தை அடைய முடியும் என்ற கருத்தை அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றிலேயே கூறியிருக்கிறார். அறம் அறம் நிலை தர்ம வழியில் நடக்க வேண்டும், அந்த தர்ம வழியிலேயே பொருளை ஈட்ட வேண்டும். இது இரண்டும் நடந்து நாம் இல்லற வாழ்க்கையை மேற்கொண்டால், இந்த மூன்றும் ஒன்றாக இருந்தால் தானாகவே சொர்க்கம் கிடைக்கும் என்பதை திருவள்ளுவர் பெருமான் உலகிற்கு கூறி சென்றிருக்கிறார். இப்படிப்பட்ட அற்புதமான திருவள்ளுவர் திருநாளையும் உலகம் இப்பொழுது பாராட்டுகிறது, கொண்டாடுகிறது. சிறப்பாக அது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே நாள்ல திருவள்ளுவர் தினம், உழவர் திருநாள், விவசாய மாட்டுப் பொங்கல் என்று இந்த மாடுகள் தினத்தில் தான் நம்முடைய காளைகளை கொண்டு அதை அடக்கி ஜல்லிக்கட்டு என்பார்கள். இது சங்க இலக்கியத்தில் இருந்து ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஜல்லிக்கட்டு காளைகளை கட்டி அதனால் இன்னைக்கு உங்களுக்கு தான் தெரியுது டிவியில தான். ஆனா அந்த காலத்திலேயே அங்கங்க கிராமந்தோறும் இந்த காளைகளை மடக்கி யார் ஜெயிக்கிறாரோ அவங்களுக்கு பெண்களை கொடுப்பார்கள்.
ஆனா ஒரே பிள்ளைக்கு எல்லாருக்கும் கொடுக்கறது இல்ல. இத மாதிரி வெற்றி பெற்ற பிள்ளைகளுக்கு தன்னுடைய பிள்ளைகளை கொடுப்பதாக சபதம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற குடும்பங்கள்லாம் இருந்தது. அதாவது வீரத்தின் மார்க்கத்தில் வருகின்ற பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பது நம்முடைய தமிழர்கள் பரம்பரை பரம்பரையாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காளைகளை இன்றும் நாம் பார்க்கிறோம். அதை அடக்கும் பிள்ளைகளையும் பார்க்கிறோம். மல் யுத்தத்தில் வெற்றி பெறுகின்றவர்களையும் பார்க்கிறோம். இப்ப இப்படி வீரத்தின் விளைநிலமாகவும் காதலின் பின்புலமாகவும் இந்த தைத்திங்கள் இருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் தான் காணும் பொங்கல் என்பார்கள். காணும் பொங்கல் என்பது பெரியோர்களை சென்று சிறியவர்களெல்லாம் தம்முடைய பெற்றோர்களை எல்லாம் வணங்கி, அப்ப ஆசிரியர் பெருமை கல்வி கற்ற கொடுத்த ஆசிரியர்களை எல்லாம் வணங்கி, குருமார்களை வணங்கி, ஏனென்றால் குருமார்கள் இல்லை என்றால் இந்த நாட்டிலே எதுவும் நடக்காது. இது உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு யாரோ ஒரு சன்னியாசி ஒரு காவி ட்ரெஸ் போட்டு போறான், அவனுக்கு ஜட விழுது அப்படின்னா சாமான்யமா எடுத்துக்க முடியாது. அவன் செய்கின்ற தவத்தால் இந்த உலகநாதன் சிவபெருமான் மெச்சி அவன் பேரருளை தருகிறான். பல ஞானத்தை அவன் உள்ளத்திலேயே எழுதுகிறான். அப்படி காடுகளில் சென்று தனியாக இருந்து ஜவம் தவம் செய்து பெற்ற அந்த பேரருளால் பல புத்தகங்களை இந்த முனிவர்கள், ரிஷிகள், குருமார்கள் எழுதினார்கள். அதுதான் நம்முடைய வேதங்கள், உப உபநிஷதங்கள் என்று நான்கு வகை வேதங்கள் என்று இருக்கின்றன. இப்படியாக எல்லாவற்றிற்கும் மூல அடிப்படையாக இருப்பது இந்த குருமார்களுடைய அளப்பரிய சேவை, திருப்பணி, அர்ப்பணிப்பு. அதைத்தான் நினைவு கூறும் முகத்தான் தமிழர்கள் நன்றி கடன் என்று சொன்னேன் அல்லவா. இந்த குருமார்களையும் இந்த காணும் பொங்கலிலே வணங்குகிறார்கள். இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற திருக்குறளை எழுதிய திருவள்ளுவர், நீரின்றி அமையாது உலகம் என்று கூறிய அந்த திருவள்ளுவர், சன்னியாசிகள் கூட வாழ்வதற்கு வழி இல்லை, மழை இல்லையே என்று கூறிய திருவள்ளுவர் பல அற்புதங்களை கூறி சென்றிருக்கிறார். இப்படி உலகத்திற்கே அடிப்படையாக தர்மத்தை, ஞானத்தை, கல்வியை, அறிவை, பெரியோரை போற்றுகின்ற அத்தனை செய்திகளையும் தருவதாக தமிழகம் இருக்கிறது. அதுவும் இந்த தை திங்களில் தான். அப்படிப்பட்ட புனிதமான போகி பொங்கல், பெரும்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று நாம் கடமையாக செய்து வருகிறோம். இதை வருகின்ற இளம் தலைமுறைகள் அதை அப்படியே பின்பற்ற வேண்டும். இன்று என்ன ஆயிடுச்சுன்னா, பெரும்பாலும் வேலை தேடி பட்டணங்களுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அந்த அந்த திருவிழா நாட்களில அங்கிருந்து பஸ் பிடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஊருக்கு வந்து இந்த விழாவை நடத்திட்டு மறுபடியும் ஓடிடுறாங்க. ஆனா நம்ம பரம்பரையும் என்ன, கலாச்சாரம் என்ன, நாம் நடந்து கொண்டிய கொள்ள வேண்டிய விதம் என்ன என்று அவர்கள் தெரிந்து கொள்வதற்கும் நேரம் இல்லை, சொல்லிக் கொடுப்பதற்கும் பெரியோர்கள் இல்லை. நீங்க டிவியில பார்த்தோம்னா ஏதோ ஒரு சிலர் ஒரு சில கருத்துக்களை சொல்லிவிட்டாங்க. அந்த காலத்துல பார்த்தா என்னை போல வாரியார் பெருமகன் போன்றவர்களெல்லாம் ஊர் ஊராக சென்று ஞானத்தை போதித்தார்கள். அது நிலைத்து நின்றது. அப்பெல்லாம் டிவி கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனா இன்று டிவி பெருகிவிட்ட இந்த காலத்திலே நம்மை போன்ற குருக்களுடைய போதனையை கேட்பதற்கு மக்கள் தயாராக இல்லை. இருந்தாலும் இந்த தமிழ் வாழ வேண்டும், தமிழர்கள் வாழ வேண்டும், நம்முடைய நாகரிகம் வளர வேண்டும் என்று வாழ்த்தி, இளம் தலைமுறையினரே, எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் நாட்டின் உண்மைக்காக உழைக்க வேண்டும், சத்தியமாக வாழ வேண்டும், தர்ம நெறியில் நடக்க வேண்டும், அறவழியில் சம்பாதிக்க வேண்டும், அதை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற நல்ல கருத்தை கூறி நீங்கள் நடப்பீர்கள் என்று இந்த அற்புதமான பொங்கல் திருநாளிலே இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களும் பார்த்து கொண்டிருப்பவர்களும் இந்த பேரருளையும் திருவருளும் குருவர்களையும் நான் இப்ப இருந்து பேசுறது இஞ்சிமேடு பெரியமலை சிவனாலயம். இது ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்காக முன்னால் முஸ்லிம்களால் சூறையாடப்பட்டு இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்ட கோயில். அதை நாங்கள் இந்த காலத்திலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் தொடங்கி தொண்ணூத்தி ஒன்பதில் கும்பாபிஷேகம் நடத்தி அன்றைய தினத்திலிருந்து இருபத்தாறு ஆண்டுகளாக இந்த கோயிலை நடத்தி வருகிறோம். இது இஞ்சிமேடு என்ற குக்கிராமத்திலே பெரியமலை என்ற மலை மீது இருக்கிறது. இங்கே எல்லா வசதிகளும் இருக்கிறது. வாருங்கள், இங்கே இருக்கிற தூர் தீர்த்தத்தை சாப்பிடுங்கள், சகல நோய்களையும் போக்குகிறது. இங்க இருக்கின்ற சிவபெருமான் வசீகரமானவர், அற்புதமானவர். அவரை பார்த்தவுடன் நமக்கு தானாக யாரோ கட்டி போட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வரும். விநாயகரும் பளிங்கு விநாயகர் அற்புதமான காட்சி தருகிறார். இந்தியாவில இல்ல உலகத்திலேயே அது மாதிரி விநாயகர் இருக்க வாய்ப்பு இல்லை. இதை பற்றிய பிரச்சாரம் இல்லாதனால மக்களுக்கு தெரியாம இருக்கிறது. மலை மீது அற்புதமான மரங்கள், செடிகள், கொடிகள், பாறைகளை குடைந்து கொண்டு நிற்பது இங்கே இறைவன் சாட்சாத்து குடிகொண்டிருக்கிறான் என்பதை பறைசாற்றுவதாகும். அப்படிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் கேட்டு கோயிலுக்கு வந்து சகல நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க நீடு. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய பேரருளும் திருவருளும் குருவருளும் இந்த பொன்னான பொங்கல் திருநாளிலே உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துகிறேன். ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா.
Sri jewellery Chetpet.